புதுச்சேரியில் கூடப்பாக்கம் ஜவஹர் துரோனா அகாடமி பள்ளியில் ஆசிரியர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. கூடப்பாக்கம் ஜவஹர் துரோனா அகாடமி பள்ளியில் செப்டம்பர் 5, 2024 அன்று காலை 10 மணி அளவில் LKG முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவ மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று ஆசிரியர் தினம் கொண்டாடப்பட்டது. நடைபெற்ற இந்த நிகழ்ச்சிக்கு துரோணா அகாடமி இயக்குனர் திரு குருராஜ் அவர்களும் தலைமை ஆசிரியை திருமதி சௌந்தரி அவர்களும் தலைமை தாங்கினார். மேலும் வழக்கறிஞர் மற்றும் சமூக விழிப்புணர்வு மையத்தின் திரு ஹரிகரன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். சிறப்பாக செயல்பட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் சிறப்பு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.